இருங்க, இதில் எல்லாம் வரட்டும், சைடிஷாக வரட்டும்.
நம்ம அதுக்கு முன்னே இந்த இதை இன்ட்ரோ இதை பார்ப்போம்.
வந்துகிட்டு இருக்கு.
செல்லு நேரம் வைடா, இங்கிட்டு பல மலர்ந்து கிடக்குதுல.
ஆ, அதுதான்.
பெரிய வீடியோவா? ஆ.
வணக்கம், உங்கள் மீனவன்.
போர்டை வந்து இந்த மாதிரி டேமேஜ் பண்ணி கிழிச்சிட்டாங்க. விற்கிற இந்த கஞ்சி கடைக்கு இவ்வளவு போட்டியா இவ்வளவு பொறாமையான்னு எனக்கு தெரியல. கடையை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்ய மாட்டோம். இதை நான் உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அங்கே பாருங்க, அந்த டேபிள் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. ஏன்னா எனக்கு ஒன்னே ஒரே ஒரு ஆறுதல் நீங்கள் தான். ஒவ்வொரு அலைச்சலுக்கும் பின்னாடி அவ்வளோ வழிகள் இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறது வாரது எவ்வளோ கஷ்டம். நல்லா இருக்கவங்க போகிறதே ரொம்ப கஷ்டம். நான் ஒவ்வொரு பொருளையும் கண்டுபிடிச்சி வாங்கி வந்து இதை வச்சு அதை செய்கிறது என்னால் முடியாத ஒரு காரியம். ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து பொழைக்கிறது ஒரு கஷ் ஒரு குற்றமா? எவ்வளவு பேருக்கு மத்தியில் என்னால் முடிஞ்சதை நான் செய்யணும், ஒரு சுயமரியாதையோட தன்னம்பிக்கையோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு வந்து நம்ம
இன்னைக்கு நான் சொல்றேன், தீனாண்ணனுக்கு உங்கள் மீனவனுக்கு கஞ்சி போட்டி.
எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த போட்டியுமே வராது.
அதெல்லாம் நம்ம எந்த போட்டி எங்களுக்குள்ள போட்டி வச்சு ஒரு ஆள் வெற்றி தோல்வி எங்களுக்கு இதுல வேணாம். ரெண்டுமே மோதாம வெற்றியாவே இருந்துக்கிட்டு போறோம்.
ரெண்டு பேருமே வெற்றி தான்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, போட்டின்றது விளையாட்டுல இருக்கும். விளையாட்டுல வச்சுக்கிட்டா தான் நிஜத்துல போட மாட்டோம்.
விளையாட்டை கூட எங்க போட்டி வேணாம் அப்படிங்கிறது.
வேணாம், நீ ஆணியே புடுங்க வேணாம். நீ எரியா.
என்ன நம்ம வந்து அண்ணனை வந்து பார்க்க வந்திருக்கோம்.
ஆடா சாமி,
என்னன்னா அதை சொல்லுவாங்கல்ல,
அடிக்கடி பார்க்க வர்றதே கஞ்சி குடிக்கிறதுக்கு தான், பாசத்துல பார்க்க வரல.
இவன் சொல்ல வர்ற விஷயத்த சொல்லியே விட மாட்டாங்க. அண்ணன் அண்ணனோட நான் வீடியோ பார்த்தேன், அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணி வீடியோ போட்டிருந்தாங்க.
ரெகுலரா சாப்பிட்ற நம்மளுக்கே பார்த்தோன்னே எச்சி வருதுண்ணே.
மனசார இந்த மனுஷன் கடையை உடைக்கிறதுக்கு எப்படி தான் மனசு வருதுன்னு தெரியல. உடைச்சு கடவுளை ஆல்ரெடி உடைச்சு தான் ஆளை படைச்சிருக்காரு.
நீ மேலும் மேலும் உடைக்கிறியாப்ப
மேலும் மேலும் அவங்களுக்கு இருக்கிறதே மனசு மட்டும்தான் ஸ்ட்ராங்கு. என்னட்ட நொடிக்கு நொடி சொல்லுவாங்க, கடவுள் நமக்கு உடம்புல தான் குறை இருக்கு, மனசை பலமா படைச்சிருக்கானு. அந்த மனுஷன் அன்னைக்கு கலங்கி வீடியோ போட்டதை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன் இப்படி பண்றீங்க, உங்களுக்கு அண்ணன் போட்டியா? ஏ ஒரு மனிதன் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படிப்பட்ட மனிதன்லாம் முன்னுக்கு வர்றதை பார்த்தா சந்தோஷம் தான் வரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் முன்னுக்கு வர்றதை பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படின்னா,
மீன் கோபத்தை இந்த கல்லுல காமிச்சாங்க, ஓகே.
பாவம் அவங்களுக்கு ஒரு வண்டி தள்ளு வண்டி எடுத்தாப்புல, அதை அதை எடுத்தது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாப்புல ரொம்ப நாளாக பார்த்து வச்சுட்டு அண்ணே வாங்கணும்னே, அண்ணே வாங்கணும்னே, அண்ணே வாங்கணும்னு சொல்லி
அந்த வீல் சேர் வந்து ஒரு ஆறு மாசமா பார்த்துட்டு அது வாங்குறதுக்கான கா அந்த சூழ்நிலை அமையலை. அப்போ அண்ணன் கிங்ஸ் அண்ணன் சொல்லி இதை வாங்கணும்னே வாங்கணும்னே ரொம்ப நாள் கழிச்சு அதை வாங்கினேன்.
அதை சொல்லி காமிச்சிட்டு காமிச்சிட்டு வாங்க வாங்கணும்.
இரு.
வாங்கின வண்டியை மனக்கண்டு உடச்சு போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த உலகத்துல மனிதர்கள் வாழ்ற உலக உலகத்துல இந்த மாதிரி மிருக மிருகங்களோட வாழ்றேன்னு நினைக்கும் போது கஷ்டமா தான் இருக்கு.
அதாவது
அது ஒரு குறை இல்லை, தன்னம்பிக்கை தான் சொல்றேன். உண்மையிலேயே நான் ஏன் அனுபவத்துல நான் லடாக்கே போல, அண்ணன் லடாக் போயிட்டு வந்துட்டாங்க. ஏய் பேசாத பேசாத வை நாங்க பேச குறையுமா, இனிமேல் பேச கம்மி தான்.
இப்ப தெரியுதா இப்ப தெரியுதா தீனா என்ன புகழ்றத தலைவரே?
இன்னும் இன்னும் பேச்சு வராது.
பா வேகமா முடிப்பா, வாய் விடுதுப்பா.
இல்ல இது எப்படி இருக்கு தெரியுமா?
இது மதனானே
ம்
மதனத்தை வஞ்சரத்தை மாதிரி எட்டிட்டீங்க.
வெட்டுவோம்ல நம்ம.
மக்களை வித்து மதனம் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது கொஞ்சம் மேலே கொஞ்சம் லெமனை விட்டு சாப்பிடுங்க.
அப்படியா சந்தியா சாப்பிடு,
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிடு.
கைகளெல்லாம் பாஸ் சாப்பிடக்கூடாது. அது என்னுடைய நாகரிகத்தை அப்படியே கடைபிடிக்கிற ஒரே ஆள் சந்தியா மச்சான் மட்டும்தான்.
நம்ம கை
இந்த இதை கூட கற்றுக்கிறதா
நான் கை கழுவுனதே இல்லை சாப்பிடும்போது.
எனக்கு கால் வருது.
சரியான டேஸ்ட் இருக்குங்க.
என்ன எப்படி சொல்றிய? மதனம் எப்படி? நீ தம்பி தர்ற அண்ணனுக்கு இது அண்ணன்
ஃபோன் தரவா கட்ட தூக்கிட்டு பேர்
என்ன பேர் வருதா?
நான் எடுக்கவா?
எடுக்கவா? ஏ நில்லு நில்லு.
அப்படியே சீர நாடு
அந்த சந்தேகம்.
கொண்டா எடுக்கோ.
என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏன் உன்னை இருக்க சொல்லி சந்தியா எடுக்க சொன்னாப்புல தெரியுமா? அவர் ஆல்ரெடி ஒரு யூடியூபரு
சந்தியா ஒரு பெரிய கேமராமேன் சொல்லி நினப்பு, ஆனா எடுக்கும்
ஆ அப்படியா?
எனக்கு கேமரா மச்சம் தானே.
ஐயோ என்ன சொல்றீங்க? சந்தியா ஏய் ஆமாம் சார், இங்கே பக்கத்தில் வா, இதெல்லாம் காமிச்சிருங்க.
ஸ்டார்ட் வீடியோண்ணே. கழுவிகளையும் ஊற்றுவான் நம்பிக்கை வீடியோ எடுக்கிறத.
ஆ இதை இதை காமிச்சிக்கிறங்கண்ணே.
ஸ்டார்ட் பண்ணவா?
வஞ்சர மாதிரி அழகா வெட்டிருக்கலண்ணே.
ஆ ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட் பண்ணவா?
ஏ அடுத்து இன்னொரு மணி கால் வருது.
நண்பர்களுக்கு வணக்கம்.
என்ன பேரா?
நம்ம தங்கச்சி மடம் பற்றைக்கருவாடு பழைய கஞ்சியில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
பேர் வரல. கடைசி ஆரம்பிக்கு கரெக்டானே அடுத்த மாட்டோம்.
என்னன்னு பாருங்க. இது வந்து வெள்ளை மீன், இது வந்து மதனம். நான், உங்கள் மீனவன், அப்புறம் நம்ம அந்தோணி அலப்பறை எல்லாருமே வந்து கஞ்சி ப்ளஸ் பொரிச்ச மீன் செம்மையாக சாப்பிட்டு எப்படி இருக்கு?
சூப்பர். கஞ்சிக்கு பொறுத்து மீன் காம்பினேஷன் அல்லு உழும்.
ஆ ம்
பேர் இருக்காங்க. ஆனா ஒரு நாள் சொந்தக்கார வீட்டில் சாப்பிட்டது கிடையாது.
ஆமா, ஒன்று அண்ணன் கடை இல்லை அண்ணன் வீடு.
அந்த வீடு கடை தான் மெயினா. வீடு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டாலும் நான் போறதில்லை.
ஏன்னா கம்மியாக இருக்கு. ஸோ ரொம்ப நல்லா சூப்பராக சாப்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிடணும் நம்ம கடைக்கு வாங்க.
ம்
ராமேஸ்வரம் பக்கத்தில் தங்கச்சி மடம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். பொறுத்த மீன் போட்டதுக்கப்புறம் கருவாடை தொடவே இல்லை.
அதான் பாவி.
ஓகேவாண்ணே.
ஆ
ஏய் எடு.
ம்
உண்மையிலேயே அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அண்ணனை வந்து இப்போதான் வந்து பார்க்குறேன்.
ஏய் நான் ஒரு வீடியோ போட போறேன். ஏன்னா இன்னைக்கு பேசும்போது ஒரு கான்செப்ட் தம்பி எடுத்தேன்ல,
வேலை ஊடாட்டுன்னு
ஏ வீடியோ முடிங்கப்பா ஃபஸ்ட்டு. இல்லை பசிக்குதுப்பா.
நீ வரும்போது கஞ்சி குடிக்க வந்துச்சான்.
மரியாதை வீடியோ போய்
ஏனே
ஏய்
எச்சி ஊறுது.
ம்
இல்லை, கண்ணு ஏறு
இது வீடியோ தூக்கியோ?
முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன்.
சொருகிருக்கி.
ஆ சும்மா.
இங்கே பாருங்க, உண்மையிலே அண்ணனை அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்
என்ன நம்மளாம் கூட இருந்து பார்த்துட்டோம், அவங்க எப்படி ஆனாவிலேருந்து எப்படி இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னு சொல்கிறது நமக்கு தெரியும். எந்தெந்த சூழ்நிலையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் அவங்க கடையை உடைச்ச அந்த நாள் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய துக துயரம். அவங்க வீட்டில் ஒரு பெரிய இழப்பு. அந்த இழப்பு நடந்த மறுநாள் கடையை உடைச்சிட்டாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கெல்லாம். அந்த வீடியோ பார்த்து அவர் ஃபோன் அடித்து நம்ம தூரமாக இருக்கோம், நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கோம், ஆறுதல் மட்டும் தான் சொல்ல முடிஞ்சுச்சு. இப்போ வந்து அண்ணனை பார்த்துருக்கோம்.
அண்ணனுக்கு அந்த டயத்துல என்ன சொல்லணும் தெரியுமா இல்லையா?
அண்ணனுக்கு ஆறுதல் சொன்னனால அண்ணனுக்கு சாப்பாடு.
ஏய் இந்த டயத்துல என்ன சொல்ல? ஆ இல்லை இல்லை உடச்சோன்னு நம்ம அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை விட மேல்மையா அண்ணன் வளர்ந்து அவங்க அண்ணன் முன்னால
ம் ம்
வேற லெவலு.
யாரு புள்ள வச்சா? நீயா நானா?
இந்த மாதிரி கட்ட இருந்தால் எங்களுக்கு ஒன்று அனுப்பணுங்கிறேன்.
அந்த காலத்துல ஷீலா கொடுத்தா இப்படி வெட்ட மாட்டாங்க.
ஆ மரியாதைக்கு மேலே கதறுவான்.
ஏன் இதே வச்சுட்டு கஞ்சி குடிப்போம்.
சாப்பிட்டுட்டு கிளைமேக்ஸ் இருப்போம். ம்
ஆ.
அப்பா சூப்பராக கஞ்சி குடிச்சாச்சு.
என் மகனுக்குலாம் இப்படி வெட்டும்போது கொஞ்சம் எல்லாம் வெட்டிட்டோம்னாவே காலை.
ஏன்னா கால் இருக்கு பாருங்க பேர்.
மக்களே எல்லாரும் கேட்பியா, மரியதாஸை மட்டும் மேலே வீடியோ எடுத்துட்டு அவனை விட்டுட்டு சாப்பிட்டேன்னு.
அந்த
அதுக்காண்டியே மரியதாஸுக்கு ரெண்டு மீன்,
பற்ற கருவாடு
ரெண்டு மீன் பற்ற கருவாடு. என்ன மரியாசு?
என்னன்னு கூட தலையை நிமிர்ந்து பாருண்டா.
ஆமாம்.
ஆ
சாப்பிடும்போது பேசக்கூடாது.
ஆ ஆ ரைட்.
பேசிட்டே இருந்தா சாப்பாடு உள்ள இறங்காதான்.
இப்போ உனக்கு இறங்குதே இறங்கலையா? இறங்காத மாதிரியே தெரியல எனக்கு. நல்லா சாப்பிட்றான் அவனே, நல்லா சாப்பிட்றான்.
ஏன் அப்படி ஒன்றும் சொல்லாதீங்க தயவு செய்து.